நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
இங்கே அரசாங்கம் செயல்படவே இல்லை. இவர்கள் இங்கே தன்னிச்சையாக செயல்பட்டார்களா இல்லை அரசாங்கத்தோட ஆசீர்வாதத்தோட ஆளுங்கட்சியோடைய தலைமையோட ஆசீர்வாதத்தோட செயல்பட்டார்களான்னு தெரியல. இன்றைக்கு அவர்கள் மீது குற்றச்சாட்டு வர்றப்ப அவங்க சேலஞ்ச் பண்றாங்க, இதில் நாங்கள் அரசியலை விட்டே ஒதுங்குறோம், எங்கள் மேலே நீங்கள் இது நாங்கள் இதில் பின்புலத்தில் இருக்கோமான்னு. அதற்கு சிபிசிஐடி என்கொயரி எப்படி வரும்? ஆளுங்கட்சி பிரமுகர்கள் மீது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக இந்த இந்த படுகொலைகளுக்கு, சாரா கள்ளச்சாராய படுகொலைகளுக்கு, மரணங்களுக்கு காரணமான இந்த ஆட்சியாளர்களை அவர்கள் கீழே உள்ள க சிபிசிஐடி வச்சு விசாரணை நடத்துகிறப்ப அவர்கள் தங்கள் கலிகான இந்த போலீஸ் காவல்துறையை காப்பாற்ற தான் பார்ப்பாங்க. அதனால இதுக்கு சிபி சிபிஐ என்கொயரி தான் நியாயமான ஒரு என்கொயரியா இருக்கும். முதலமைச்சர் மடியில கனம் இல்லை என்றால் இதுல சிபிசிஐ சிபிஐ என்கொயரியை முதலமைச்சரே இதற்கு உதவி செய்ய வேண்டும். சிபிஐ என்கொயரி நடக்க வேண்டும் என்று அவரே மத்திய அரசாங்கத்திடம் கேட்டு சிபிஐ என்கொயரிக்கு அவர் இதை வந்து அதுக்கான ஆணையை பிறப்பிக்க வேண்டும். அப்போதான் உண்மை நிலவரம் தெரிய வரும்.